நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து நல்லா ஹாப்பியாகவே இருக்கக்கூடிய சூழலே உண்டு. அவங்களுடைய ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா ஆறில் மறைஞ்சிட்டாருன்றதை வருத்தப்பட தேவையில்லை. ஆறில் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடை இருந்தால் அந்த தடை விலகும். தொழில் சம்பந்த சில சங்கடங்கள் இருந்தாலும் அதுவும் விலகிரும். புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னாலும் அதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல பிரம்மாண்டமான வீடு, வண்டி, வாகன, சொத்து யோகங்கள் அமைப்பு நல்லா இருக்குது. ஏன்னா நாலில் ராகு உட்காந்து உங்களுக்கு அது நல்ல ஃபேவரபுளாக கொடுக்க போகிறாரு. பத்தில் கேது பகவான் உட்காந்துருக்காரு. பட்டம், பதவி விஷயங்கள் தேடி வரக்கூடிய அனுகூலம் உண்டு. உயர் படிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லா விரிவுபடுத்தக்கூடிய சூழல் இருக்கும். சித்தா, ஆயுர்வேதா, டாக்டர்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, வக்கீல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இபி டிபார்ட்மெண்ட்டு மாதிரி இருக்கிறது, டெக்ஸ்டைல்ஸ் மாதிரி இருக்கிறது, நூற்பாலைகள் மாதிரி வச்சுருக்கிறது, இந்த மாதிரியான தொழில் விஷயங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றமான அமைப்பு இந்த மாதம் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லாயிருக்கும். தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கவனமாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு சில மன சங்கடங்கள் வந்தாலும் இந்த மாதம் அதுவும் கடந்து போகுன்ற மாதிரி கொஞ்சம் நகர்ந்து போயிடலாம், பயப்பட தேவையில்லை. ஆக உங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு நல்லாயிருக்கும். ஏதாவது குழந்தைகளுக்கான மேற்படிப்பு விஷயங்கள், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு, குழந்தைகளை வந்து வெளிநாட்டில் படிக்க வைக்கிறது, வெளிநாட்டில் வேலைக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நல்லாயிருக்கும். உடல் அமைப்பில், உடல் சுகம் அமைப்பில் கொஞ்சம் தொந்தரவு மட்டும் வந்துடும். அது மட்டும் கொஞ்சம் வந்து ஆரோக்கியத்தை, உங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் தாய் தந்திர ஆரோக்கியமாக இருந்தாலும் கவனமாக பாருங்கள். மற்ற எல்லா வித விஷயங்களையும் டக்கு டக்குன்னு செய்ய ஆரம்பிக்கலாம். நீங்கள் கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தாராளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதுக்காக கடனை ஏற்படுத்தி ஒரு சில சுப விஷயங்களில் பண்ணிக்கணும் அப்படின்ற அளவுக்கு போனீங்கனாலும் அதனுடைய உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த கடனை ஏற்படுத்திக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் அடைக்க முடியாத கடனாக போகக்கூடிய சூழல் வந்துடலாம். அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து, கடன் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணுறது நல்லது. மேக்சிமம் இது வந்து பொதுவான ஒரு சில விஷயங்கள் தான். அப்போ எல்லாருடைய ராசி இதுலேயுமே, அதாவது தனுசு ராசி அன்பர்கள்ன்றது எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இப்படி நல்ல ஒரு அனுகூலமான பலனாக வந்துருமா, இல்லை ரொம்ப சங்கட்டமான சூழலாக இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்க வேண்டாம். அப்படி ஏதாவது சில விஷயங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகளை அலசி ஆராய்ஞ்சி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடுத்த கட்ட மூவ் பண்ணிங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டு. அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.